கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
துறவி பல வீட்டு சோறு சாப்பிட்றதா கலாய்க்கிறீர்கள். ஆனால் சித்தர்கள் பாடல்களை மேற்கோள் காட்டி பேசுகிறீர்கள். நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்வது?
நல்ல கேள்விதான். முதல்ல மனிதன், அந்த காலத்து மனிதன், இந்த காலத்து மனிதன், அந்த காலத்து வாழ்வியல் முறை, இந்த காலத்து வாழ்வியல் முறையெல்லாம் வேறு வேறு. அன்னைக்கு இறைவனை தேடணும்னா இறைவனை மட்டுமே தேடணும், வேறு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு 100% கடவுளை நம்பி அவங்க வெளியே போயிட்டாங்க. ஸோ கடவுளை தேடுறவனுக்கு கிடைக்கல பாவம். அவங்க கடைசி வரைக்கும் இன்று வருமோ நாளை வருமோ பின் என்று வருமோ சும்மா இருக்கும் சுகம். ஆனால் பயிற்சிகள்லாம் சொல்லிக்கிறாங்க. இப்போது பட்டினத்தார் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பார். துறவியாக போனவர் தான், ஆனால் பாட்டுங்கள்லாம் நல்லாயிருக்கும். முதல் சங்கு அமுது விட்டும் மொய்க்குளர் ஆசை, இடைசங்கு நல்விலங்கு புட்டும், கடைசங்கு அம்பதூதும் மம்மட்டும் இம்மட்டும் நம் பூமி வாழ்ந்த நலம் சொல்லியிருப்பார். வெட்டாத சக்கரம் வேறொருக்கு எட்டாத புஷ்பம் இப்படிலாம் சொல்லி வச்சிருப்பார். ஒரு 7 விதமான ஓமை பொருள்களால் சொல்லி விளக்கியிருப்பார். அவர் நெற்றி பற்றி ஆடிடும் நீளமா விளக்கு இப்படிலாம் சொல்லி வச்சிருப்பார். அவர் தான் சொல்றாரு, ஐரண்டு திங்களா எங்கமெல்லாம் நந்து பெற்று பையல் என்ற போது பதிந்தெரித்து செய்யவர் கைகளாலே கனகமுலை தந்தாலே எப்பிறப்பில் காண்பேன் இனி இப்படிலாம் சொல்றார். அம்மா மேலே பாசமாக இருக்கிறாரு, ஆனால் குடும்பத்தை விட்டு போயிட்டாரு. அவருக்கு குழந்தைங்கள்லாம் இல்லைன்னு ஒரு கதை. யாரோ ஒரு தத்து புள்ள வந்துட்டு அந்த புள்ள வந்து வேற மாதிரி இருந்ததுன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு கதை சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம எவ்வளோ தூரம் தெரிஞ்சுக்கினாங்க இல்லை. நான் துருவை கலாய்க்கிறதுன்றதெல்லாம் இல்லை, வாழ்க்கை வாழ்கிறதுக்கான ஒரு இனிய சந்தர்ப்பம். நான் பிறந்திருக்கிறேன், வாழணும். ஒருத்தர் துறவியாக போனால் அது அவர் விருப்பம். துறவியாக போனவரை நான் ஒன்றும் வச்சுன்னு வாழணும்னு அவசியம் எனக்கு இல்லை, உங்களுக்கும் கூட அது தேவையில்லை. அப்போ துறவியெல்லாம் கலாய்க்கிறாரா அப்படின்னா அப்படி இல்லைங்க. துறவியெல்லாம் கலாய்க்கிறது இல்லை. துறவிலேயே டிசைன் டிசைனாங்கிறாங்க ஆளுங்கெல்லாம். துறவுன்ற பேரில் பல்லக்கில் போகிறது சந்தோஷமாக வாழ்கிறதுன்னு ஒருத்தன் இருந்துக்கிறான். துறவுன்ற பேரில் பெருசாக ஆசிரமம் கட்டின்னு வாழ்ந்ததுன்னு ஒன்று இருக்கிறான். அப்போது அந்த துறவிங்கன்ற பேரில் அசிங்கப்படுத்துன்ற ஒரு ஆள் இருந்துன்னு தான் இருக்கிறாங்க. ஸோ துறவிங்கெல்லாம் கலாய்ச்சிறாங்கன்னா ஒரு வாழ்வியல் முறை அது. குடும்பஸ்தன் ஒரு வாழ்வியல் முறை வாழ்கிற மாதிரி துறவுக்கு ஒரு வாழ்வியல் முறை. ஒரு இரவு கூட ஒரு இடத்துல தங்கக்கூடாது. ஒரு இரவுக்கு மேலே ஒரு ஊரில் தங்கக்கூடாது. அடுத்த இரவுக்கு வேறு இடத்துக்கு போயிடணும். ஒரு இடத்துல இருக்கக்கூடாது. சொந்தமாக வீடு வாசல் வச்சுக்கூடாது அப்படின்றது வந்து கடவுளை அடையிறதுக்கு துறவு ஒரு தந்திரமாக இருந்திருக்குது. அந்த மாதிரி மனிதர்களுக்கு துறவு சரிதான்னா அவங்களுக்கு அது. இன்றைய காலகட்டத்தில் கடவுள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஈஸியாக்கிட்டேன். சும்மா ஒரு வீடியோ சூன்யம்னு பார்த்தீங்கன்னா கடவுள் எப்படி இதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். இதுவரை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாத கேள்விகளுக்கெல்லாம் பதிவு சொல்லி வச்சுக்கிறேன். பார்க்குற இடத்துலலாம் நீக்கப்படாமல் இருக்குது, அவனன்றி ஒரு அணுவும் அசையாது, பிறை சூடி, ஆத்திச்சூடி, இந்த மாதிரி எல்லா பொருள்களும் எதை குறிக்குது அப்படின்றதெல்லாம் தெளிவாக சொல்லிட்டு போய் ஏன் துறவு உங்களுக்கு அகத்தே சுருங்கிருங்க, ஒன்றுமே யோசிக்காமல் ஃப்ரீயாக இருங்க, புறத்தே விரிஞ்சிருங்க, வாழ்க்கையை கொண்டாடுங்க, அவ்வளோதான். இப்போ துறவுனா எது அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் எதுவும் எதுவும் பாசம் வச்சுக்காம பற்றுறது எந்து எனக்கு எனக்கு மட்டும்தான் அப்படின்ற ஒரு பண்பை விட்டுருங்க. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் துறவாக இருக்க முடியும். சொத்து இருக்கட்டும், இல்லை கட்டி போட்டோம், அது இருக்குது, நீங்கள் இருக்கிறீங்க, அவ்வளோதானே. மனைவி இருக்கிறா, பிள்ளை இருக்குது, இல்லை கணவன் இருக்கிறான், குழந்தைங்க இருக்குதுன்றது இருக்கிறாங்க, நீங்கள் இருக்கிறீங்க, என்ன இப்போ பிரச்சனை? அப்போ நீங்கள் இருந்தால் போதும், உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் மட்டும் இருக்கிறீங்களா, உங்கள் கருத்து சித்தாந்தம் கோட்பாடு உங்களை சுற்றி இருக்கிறதெல்லாம் இருக்குதான்னு பாருங்கள். அப்போ துறவியாக போயிட்ட பேருக்கு கூட நீங்கள் அந்த ஜாதி மதம்லாம் பேசுகிறீங்கன்னா துறவியா அது பேர் இல்லையே, துறவி இல்லையே. அதில் வர உணவு ஒழுக்கம்லாம் பேசுகிறீங்கன்னா உணவு ஒழுக்கம் பேசலையே, பட்டினத்தார் எங்கேயும் உணவு ஒழுக்கம் பேசலையே, இப்படி இரு அப்படின்னு. பிச்சை எடுக்கிறவனுக்கு என்ன இருக்குது? உதாரணத்துக்கு வெளிநாட்டில் வெளியே மாநிலத்திலேருந்து இறக்கப்பட்ட சாய்பாபா கூட எப்படின்னு கேட்டிங்கன்னா வேழக்கிழமைனா வெள்ளிக்கிழமெல்லாம் கிடையாது அவருக்கு. எல்லா நாளும் போவார், பிச்சை எடுப்பார், எல்லாருக்கும் கொடுப்பார். அவர் பேரில் வேழக்கிழமை சாப்பிட மாட்டேன்னு நீங்கள் டிசைன் பண்ணுறீங்க. அப்போ புதுசு புதுசாக நீங்கள் வந்து வேலைலாம் பண்ணுறீங்க. என்னுடைய வேலை உங்கள் மண்டையில் வேறு யாரும் இருக்க வேணாம், அவ்வளோதான் என்னுடைய நோக்கம். அவங்க வாழ்ந்தாங்க, அவங்க விசேஷமாக இருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு, உங்களுக்கு என்ன அதில் லாபம்னு கேட்குறேன் நான். ஒருவர் சரியானவராகவே இருந்தார், ரொம்ப சரியான சமத்தான புள்ளையாக இருந்தார், விசேஷமாக இருந்தார், அது அவருக்கு தானே லாபம், உங்களுக்கு என்ன லாபம்? அதனால் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு தானே பார்க்கணும். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் தூங்குனீங்களா, உங்களை நீங்கள் கொண்டாடினீங்களா, வாழ்க்கை உங்களுக்கு இன்பமாக இருந்ததா, இப்படி தானே கேட்கணும். நீங்கள் அப்படி கேட்குறீங்களா? கேட்கலையே. உங்களை கொண்டாட மறுக்கிறீங்களே நீங்கள். உங்களை கொண்டாடுங்க, உங்களை நீங்களும் பெருசாக வச்சுக்கோங்க. இதன் மனைவி, மக்கள், குடும்பம், சுற்றம், இவங்களால நீங்கள் உங்களை இழக்காதீங்க. நான் நிறைய குடும்பங்களில் பார்க்குறேன் பிரச்சனைகள்லாம் எங்கடானாக்கா, நான் பொண்டாட்டி பேச்சை கேட்டுருந்தா நல்லா இல்லை, இல்லை புருஷனுக்கு பேச்சை கேட்டுருந்தா நல்லா இல்லை, நான் வாழ்க்கையில் நல்லா இருந்திருப்பேன், என் கணவர் வேலைக்கு போவானான்ட்டாரு, நான் நல்லா இருந்திருப்பேன், என் மனைவி என்னை வந்து அசிங்கப்படுத்திட்டா, இப்படி தானே நீங்கள் பேசினுக்கிறீங்க. எங்கள் அப்பா என் வேலைக்கு எடுத்துட்டாரு, நான் அங்கே போகலன்னு அப்படிலாம் இல்லை. உங்களுக்கான வேலையை நீங்கள் தேர்ந்தெடுத்து சந்தோஷமாக இருக்கிறதே கூட இப்போ வந்து வாழ்கிறதே துறவு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ பிரச்சனைகளுக்கு அப்புறமா நீங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டியவங்களா இருக்கிறீங்க. ஸோ அதனால் இந்த அந்த காலத்தில் கலாய்க்கிறேன்னா அவங்க அது ஒரு வாழ்வியல் முறையாக வச்சுருந்தாங்க, அவ்வளோதான் நான் பேச வரனே தவிர அவங்களுக்கு எனக்கு வாய்க்கால் தகராறுலாம் இல்லை. வாழ்க்கை கொண்டாட்டமானது அவர் கொண்டாடுறதுக்கு அப்படி தேர்ந்தெடுத்துனார். ஒரு சட்டி போதும், கண்டத்தில் சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்துக்கலாம்னு அவர் வாழ்க்கையை கொண்டாடுறாரு. நான் உங்களுக்கு அப்படியே மாற்றி சொல்கிறேன், நீங்கள் கடவுள் இப்போ தேடுறீங்கன்னா நீங்கள் தானே இந்த சமூகத்துக்கு நல்லது செய்ய முடியும். நீங்கள் இந்த சமூகத்துலேருந்து ஏன் வெளியே போய் பார்க்குறீங்க? உள்ளேருந்தே சந்தோஷமாக இருங்களேன். மனைவியோடு இருங்க, ஆனால் மனைவி வேற நீங்கள் வேறன்னு புரிஞ்சுன்னு இருங்க. பிள்ளைங்களோட இருங்க, பிள்ளை வேற நீங்கள் வேறன்னு சந்தோஷமாக இருங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்சதை பிள்ளைங்களுக்கு செய்யுங்க. பிள்ளைங்க உங்களுக்கு என்ன செய்கிறாங்களோ அதை சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. ஏற்றுக்க வேணாம்னா விட்டுருங்க, வானாப்பா எனக்கு இதெல்லாம் நீ செய்வானானே சொல்லுங்கள். இல்லை செய்ய முடியும்னா செய்யுங்க. நீங்கள் பாரத்தை தூக்குவானான்ற அவ்வளோதான். இங்கே அங்கே துறவியாக போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டு போகிறது ஈஸி இல்லை.
குடும்பத்தை விட்டு ஓடிடுறது ஈஸி தானே. அது ஏன் ஓடுறீங்க? பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் ஏன் ஓடுறீங்க? நீ யாரு, நான் நானாக இருக்கிறேன்னு சொல்ல தைரியம் இல்லாமல் தானே ஓடுறீங்க. அவங்க அப்படி ஓடினாங்களான்னு பாருங்கள். அப்படி ஓடிந்தா அவங்களும் தப்பு தான். அப்படி ஓடினவங்களும் இருக்கிறாங்க. ஒரு ஆன்மீக புத்தகத்தை படிக்கலன்னு விட்டு போகிறது, இதெல்லாம் வந்து அசிங்கமாக தானே இருக்குது கதைங்களாம், பிற்புணமாக சொல்லப்பட்ட கதைங்கள்லாம். அதனால் ஒருத்தர் துறவியாக இருக்கிறாரு இல்லை அப்படிலாம் விஷயம் இல்லை. கடவுளை தேடுற ஒரு மனிதன் கடவுள் சார்ந்த ஒரு விஷயங்களை சொல்லும்போது யாராக இருந்தாலும் நான் எடுத்துக்கிறேன், அவர் யாராக இருந்தாலும். ஆனால் அவர் மண்டையில் நான் வச்சின்னு அவரை மாதிரி வாழணும்னு அவசியம் எனக்கு இல்லை. அவர் என்ன கட்டினார், அவர் என்ன கலர் போட்டார், அவர் என்ன சாப்பிட்டாருன்றதெல்லாம் அவர் பிரச்சனை. அவர் எந்த குலத்தில் பிறந்தார், எந்த ஜாதியில் பிறந்தார், நான் அந்த ஜாதியில் பிறக்கல, அவசியம் இல்லை. நான் ஒரு மனிதன், வாழ வந்துக்கிறேன், கடவுள் தெரியும். கடவுள் தெரிஞ்சவங்களை நான் போற்ற வேண்டிய இடத்துல போற்றியும், தூரம் வைக்க வேண்டிய இடத்துல தூரம் வச்சுக்கிறேன். எப்போதும் படகு என்ன கரை சேர்த்துச்சுன்றதுக்காக படகு நான் தோல் மேலே வச்சுன்னு சுமக்க முடியாது, அவசியம் இல்லை. கரையேறின பேருக்கு படகு எனக்கு தேவையில்லை. மீண்டும் நமக்கு ஆற்று கடக்கும் போது தான் எனக்கு படகு தேவை. ஸோ என்னை கூட உங்கள் மண்டையில் வச்சுக்க வேணான்றது தான் என்னுடைய நோக்கமே. ஸோ கண்டதெல்லாம் நீங்கள் உள்ளே வச்சுன்னு உங்கள் சந்தோஷத்தை கெடுத்துக்க வேணாம். மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு வழியை தேடுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.